Hi, welcome to Sai Creation. இன்னைக்கு orissa ல இருக்கக்கூடிய puri jagannath கோயிலோடைய அதிசயத்தை தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இங்கே இன்னும் கூட கிருஷ்ணருடைய இதயம் துடிச்சிட்ருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே எனக்கு நடந்த எவ்வளோ நிறைய அதிசயத்தில் எனக்கு நடந்த விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அது இல்லாமல் அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா உலகிலேங்க மூலவருடைய சிலைன்னு சொல்கிறாங்க. அது மரத்தால் செஞ்சுருக்காங்க. அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னாங்க கிருஷ்ணர், பலராமன், சுபத்ரை, அதாவது கிருஷ்ணருடைய அண்ணன் பலராமன்றாங்க. அப்புறம் அவங்களுடைய சகோதரி வந்து சுபத்ரைன்றாங்க. இவங்க மூணு பேருமே ஒரே கருவறையில் தான் இருக்காங்க. அதாவது இன்றைக்கி நான் ஏன் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன், என்னுடைய ஃபாதருடைய பர்த்டே. இந்த செவன் செவன் இந்த டேட்டில் அவர் பிறந்தனால அந்த டேட்டில் இந்த ஜெகநாதருடைய அதிசயத்தை நான் சொல்லணும். அது இல்லாமல் எனக்கு ஒரு பொக்கிஷம் கிடைச்சிது, அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னு தான் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். என்னென்ன அதிசயத்தை நம்ம பார்க்கலாம் வாங்க. அதாவதுங்க பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மூலவருடைய சிலையாக மாற்றாருங்க மாற்றுவாருங்களாங்க. இந்த கோவில்லங்க கோபுரம் இருக்குது பாருங்கள். அந்த கோபுரத்தில் சுதர்சன சக்கரம் இருக்குங்க. அந்த சக்கரம் எந்த இடத்துல எந்த டைரெக்ஷனில் பார்த்தாலும் நம்ம ஒரு நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்குங்க. நம்ம எந்த ச நீங்கள் எந்த டைரெக்ஷன் வேணால் கூட போய் பாருங்களேன், அது நமக்கு நம்மளை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இதை நானே போய் பார்த்த ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அது இல்லாமல் இந்த சக்கரத்துக்கு மேலே கொடி இருக்குது பாருங்கள், அதை டெய்லியுமே சேஞ்ச் பண்ணுவாங்க. டெய்லியுமே அந்த கொடியை மாற்றிட்டே தான் இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு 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 அதிசயம் பாருங்களேன். அது இல்லாமங்க எவ்வளோ அந்த கோவிலங்க ரொம்ப வெயில் அடிக்குங்க. நான் போன அன்றைக்கேங்க எனக்கே நிறைய அதிசயம் நடந்தது, அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஆனால் அந்த கோவிலில் பாருங்கள், நல்ல வெயிலுங்க. அந்த எவ்வளோ வெயிலை சுத்தரிட்டாலுங்க அந்த கோபுரத்துடைய அந்த நிழல் விழாதுங்க. அப்படி ஒரு அதிசயங்க. அந்த கோபுரத்துக்கு மேலே எந்த பறவையுமே பறக்காதுங்க. பாருங்களேன், இப்படியெல்லாம் நம்மளால் நினச்சே பார்க்க முடியல. எவ்வளோ அதிசயம்லாம் அந்த கோவிலெல்லாம் நடக்குதுன்னு பாருங்களேன். அது இல்லாமல் எனக்கு பார்த்தீங்களா, என்னுடைய பர்டிகுலராக என்னுடைய விஷயத்தில் என் நான் அந்த கோவிலுக்கு போகச்சேங்க, நான் உங்களுக்கு அது ஆல்ரெடியே சொல்லியிருப்பேன். நான் ஏன் இந்த காலை நான் நினச்சிட்டு போனோம் நம்ம பீச்சில் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் என்னால் முடியாது, வேணாம் வாங்க நம்ம டேரெக்டாக சுவாமியை பார்த்துடலாம் அப்படின்னு. ஆனாங்க jagannath என்ன நினச்சார் தெரியாது, நீ காலை நனைக்காமல் வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளைமேட் எப்படி மாறுச்சுன்னு எனக்கு தெரில. ஃபுல்லாகவே நான் நனைஞ்சிட்டேங்க அந்த மழையில். அப்படி ஒரு அதிசயம் தான் jagannath பண்ணார். அது இல்லாமங்க அந்த கோவிலில் பார்த்தீங்க, சரி என்னடா இது இப்படி நனைஞ்சிட்டோமே நான் ஃபீல் பண்ணேங்க.
ஆனாங்க கடவுள், அதாவது jagannath நம்மளை விட்டுற மாட்டார். நம்ம நம்மளாம் அவருடைய குழந்தைங்க, அவர் விட்டுருவாரா? நம்ம குழந்தை இப்படி கஷ்டப்படுற. கோவிலுக்குள்ளே போகிறதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நான் ட்ரை ஆகிட்டேன். எப்படி இப்படி நான் ஆச்சுன்னு என்னால் நம்பவே முடியல. எங்கள் வீட்டாளுக்கு ஒரு அதிசயம் வந்துச்சு, நம்பவே முடியல. அவங்களுக்கு அங்கே கோவிலில் என்னாச்சு, ரொம்ப ரஷ்ஷுங்க. நம்ம சொல்கிற மாதிரிலாம் இல்லைங்க, ரொம்ப ஜனங்க கோவிலில். அங்கே அங்கே பேரிகார்டு வச்சுருக்காங்க. அந்த பேரிகார்டு காலில் இடிச்சிருச்சு. காலில் இடிச்சிட்டு கொஞ்சம் ரத்தம் வந்துருச்சு. எங்கள் எல்லாருக்கும் ஒரு ஒரு அப்செட் தானங்க ஆகும், என்ன இப்படி ஆயிடுச்சே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணாங்க. அப்படி சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்களா அந்த இடத்துல ஜனங்க ஜெய் jagannath அப்படின்னாங்க. என்னடா அது, நம்ம இப்படி ஒன்று சொல்ல சொல்ல சுவாமி இதை சொல்கிறாங்களே, சரி விடுன்ட்டு நம் நான் அந்த ஒரு விஷயம் அது அவங்களுக்கு பார்த்தீங்களா ஒரு இரிட்டேஷனும் எதுவுமே இல்லை. கோவில் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே பார்த்தீங்களா அப்படி ஒன்று காலில் அடிபட்டிருக்கான்ற அந்த இதுவே மார்க்ஸ் இல்லாமையே போயிடுச்சு. பாருங்களேன், ஜெகநாதருடைய அ- அதாவது அதிசயத்தை பார்த்தா எங்களுக்கு நடந்த இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது மட்டும் இல்லைங்க, அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு விஷயம், நான் வந்து இருந்தேங்க, எனக்கு அங்கே ஒரு பாட் இருந்தது. நான் அங்கேயே நின்றுட்டு இருந்தேன். எனக்கு அது ஒரு யோசனை. திடீர்னுங்க, நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அங்கே ஒரு அதிசயம் நடந்துச்சுங்க. என்ன அப்படின்னா, நான் சொன்னேன்லங்க, இதுதாங்க அந்த பானை. இது என் கையில் அவங்க என்ன நினச்சாங்க தெரியலங்க, அதை எடுத்துன்னு வந்து என் கையில் கொடுத்துட்டாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அது அப்படியேங்க அந்த மனிதர், அது ஜெகநாதரே எனக்கு கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம். எனக்கு கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று கொடுத்தாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷங்க. சுவாமி எனக்கு ஏதோ கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷமாக. இதை நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக நான் இதை யூ நான் வச்சிட்ருக்கிற விஷயம். அவ்வளோ ஒரு சந்தோஷம். அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலில் அந்த ஏழு பானை சொல்லுவாங்க. என்ன ஒரு அதிசயம்னா, எப்பவுமே கீழே இருக்கிற பானையில் தானேங்க சாப்பாடு முதல் வேகும். ஆனால் அந்த கோவிலில் மேலே இருக்கிற முதல் பானையில் தாங்க சாப்பாடு வேகும். இன்னமும் அது எப்படி அந்த அதிசயம்னு நம்பவே முடியலங்க. இது எப்படி இது கீழே தானே வேகும் அப்படின்ற அளவுக்கு ஆச்சரியம். இன்னும் jagannath இந்த மாதிரி நிறைய அதிசயத்தை கொடுத்துட்டே இருக்கா. அந்த கோவில்லங்க சாப்பாடு ஒரு அவங்க ஒரு குவான்டிட்டி வச்சுருப்பாங்க, அதை தான் அவங்க செய்வாங்க. கம்மியாக இருந்தாலும் அது சரியாயிடும். இதுவே ஐம்பதாயிரம் பேர் சொல்லிட்டு அஞ்சு லட்சம் பேர் வந்தாலும் அந்த சாப்பாடு சரியா அது சா யாருமே வந்து குறையோட போனதே கிடையாதுங்க அந்த கோவில். இது இன்னும் கூட அந்த கோவிலை நம்பவே முடியல, எப்படி வந்து அந்த சாப்பாடு எல்லாருக்கும் சரியாகுது. எனக்கே பசி எடுத்ததுங்க. சரி நம்ம சாப்பிட்லாம், முதல்ல சுவாமி பிரசாதம் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னுட்டு அதை சாப்பிட்டோன்னே எனக்கே பசி அடங்கிருச்சு, நம்பவே முடியல. ஆஹா சுவாமி பார்த்தீங்களா, நம் நம்ம வெளியே அவரே நினச்சிட்டாரு நம்ம இங்கே சாப்பிட்டுட்டு நம்ம திருப்தியாக போகணுன்னு. அப்படி ஒரு ச ஒரு அதிசயத்தெல்லாம் நடந்தது இந்த கோவில்லங்க. எனக்கு வேறு ஒன்றும் கொடுத்தாங்க. அதாவது நானே எங்கள் கோவிலில் இருந்துட்டு இருக்க சொல்ல எனக்கு எனக்கு லக்ஷ்மி அம்மானா ரொம்ப பிடிக்குங்க, லக்ஷ்மி மாதாவை.
அந்த இடத்துல ஒரு அதிசயம் நடந்துச்சுக்கா. திடீர்னு பார்த்தா ஒருத்தர் கூப்பிட்டுட்டு இந்த லக்ஷ்மி மாதாவை எங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்பா jagannath இவங்க மட்டும் இல்லைங்க, ஏன்னா நான் நாராயணனை விரும்பி கும்பிட்றவ. அது இல்லாமல் லக்ஷ்மினா எனக்கு அவ்வளோ இஷ்டங்க. எனக்கு இவங்க என் கையில் வந்தோடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். பாரு நம்ம மாதா நம்ம கைக்கு வந்திருக்காங்கன்னு அவ்வளோ சந்தோஷப்பட்ட ஒரு விஷயங்க. இந்த மாதிரி அதிசயத்தெல்லாம் கோவிலில் நிறைய நடந்ததுங்க. சொல்லவே முடியாத அளவுக்கு நிறைய அதிசயம். அது இல்லாமல் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னாங்க இன்னொரு அதிசயம் என்னென்னா, எப்பயுமே jagannath என்ன பண்ணுவார், காலையில் ராமேஸ்வரம் போவாங்க. போயிட்டு மதிய உணவுக்கு பார்த்திங்கன்னா puri jagannath கோவிலுக்கு வருவாங்க. அந்த கோவிலில் அவ்வளோ உணவுமே ரெடி பண்ணி வச்சு சுவாமிக்கு கொடுப்பாங்கங்களாங்க. இதுதானாங்க அந்த கோவிலோட ஐதீகம். அது இல்லாமங்க jagannath பார்த்தீங்கன்னாங்க, அதாவது அவருக்கு பெரிய கண்கள், ஒரு இன்கம்ப்ளீட்டான உடம்புங்க, அந்த ஃபினிஷிங் இருக்கும். பார்க்கங்க. நான் அதை பார்த்துட்டு ரொம்ப ஷாக்கான விஷயம், எவ்வளோ பெரிய உருவம் தெரியுமாங்க. அப்படியே கண்ணிலே இருந்தாங்க அவர் jagannath. ரொம்ப பெருசாக ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்தாருங்க அவரை பார்க்க. அதை பார்க்க நமக்கு கண்கள் வேணுங்க இந்த மாதிரி ஒரு அதிசயத்தை. அதாவது இந்த சார்தாம் சொல்கிற வேண்டிய இந்த நாலு விஷயம், துவாரகா, அப்புறம் பத்ரிநாத், ராமேஸ்வரம், பூ பூரி, இந்த jagannath கோவில். இதில் நான் இந்த puri jagannath கோவில் பார்த்ததுல அவ்வளோ சந்தோஷங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க இந்த கிளிப்பிங்ஸு. இந்த ட்ரெயினில் நான் போகச்ச இந்த கிளிப்பிங்ஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண, சுற்றி அந்த பீச்சுங்க அவ்வளோ அழகாக இருந்தது. அதை உங்ககிட்டயும் ஷேர் பண்ணணும் தான் நான் காமிக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா, பாய் பாய்.